முஹம்மது அர்ஷத்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நஹமதுஹு நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அலீம் வல் ஃபுர்கானில் மஸீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்வானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. தொடக்கம் உன் பெயரால், தொடர்வதோ உன் அருளால். தூயவழி கற்றுத்தர தூதுவரை அனுப்பி தந்த தூயவனே யா அல்லாஹ், உன்னை துதிப்பாடி உந்தன் அருள் தேடி துவங்குகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். மனித குழு வரலாற்றில் மனிதருள் மாணிக்கமாக வாழ்ந்து காட்டிய வள்ளல் கோமான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உதித்த மாதம்தான் இந்த ரபியுல் அவ்வல் மாதம். பதினான்காம் நூற்றாண்டுக்கு முன் தோன்றிய அற்புத மனித புனிதரின் மூலம் அன்று ஏற்றி வைத்த இஸ்லாமிய எழுச்சிதான் இன்று உலகெங்கிலும் பிரகாசித்துக் கொண்டிருக்கிறது. அதற்கு காரணம் என்னவெனில், இறுதி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்த அனைத்து விதிமுறைகளும் தான். அன்பானவர்களே, அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் வழிபட்டு நடக்க வேண்டும் என்பதை பற்றி பல ஆயத்துக்கள் திருமறையில் வந்துள்ளது. இறுதி நபி அவர்களின் பல துறை சார்ந்த வழிகாட்டல்கள் நம்மையும் பிற சமயத்தவர்களையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளது. பொருளியல் சார்ந்த முன்னேற்றத்தை ஜக்காத்தின் மூலமாக வரையறை செய்து வழிகாட்டினார்கள் இறுதி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதை ஆய்வு செய்த பொருளியல் ஆய்வாளர்கள் மிக பெரும் தொழில் வணிகம் மற்றும் நாட்டின் வளர்ச்சி போன்றவர்களுக்கும் இந்த ஜக்காத்தின் திட்டம் உதவியாக இருக்கும் என்று உலகிற்கு வெளிப்படுத்தினார்கள் இறுதி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இது மட்டுமல்ல, மருத்துவம் சார்ந்த வழிமுறைகளையும் இறுதி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்துள்ளார்கள். தேன், கருஞ்சீரகம், ஜெய்துன் எண்ணெய் ஆகியவைகளின் பலன்களை அறிவித்து மரணத்தை தவிர அனைத்து நோய்களுக்கும் மருந்தாக அல்லாஹ் ஆக்கியுள்ளதை இறுதி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். இவ்வாறு மனித வாழ்வின் அனைத்து துறைக்கும் வழிகாட்டும் கருவியாகவும் எக்காலத்திற்கும் பயனளிக்கும் ஊன்றுகோலாகவும் அல்லாஹ் ஆக்கியுள்ளதை இறுதி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிமுறையை நாம் உலகிற்கு உரக்கச் சொல்ல வேண்டும். அன்பானவர்களே, நட்பண்புகளான இறை நம்பிக்கையை வழிகாட்டியுள்ளது. இறைவனுக்காக தர்மம் செய்வதில் வழிகாட்டல் உள்ளது. கஷ்டப்படுபவருக்கு உதவுவதில் வழிகாட்டல் உள்ளது. ஏழைகளிடத்திலும் அனாதைகளிடத்திலும் அன்பு காட்டுவதில் வழிகாட்டல் உள்ளது. உறவினர்களையும் விருந்தினர்களையும் உபசரிப்பதில் வழிகாட்டல் உள்ளது. ஜனாசாவுடன் செல்லுவதில் வழிகாட்டல் உள்ளது. வாழ்க்கையை நிறைவேற்றுவதில் வழிகாட்டல் உள்ளது.
அமானிதத்தை பேணி பாதுகாப்பதில் வழிகாட்டல் உள்ளது. பெற்றோருக்கும் பெரியோருக்கும் அன்பு செலு மரியாதை செலுத்துவதில் வழிகாட்டல் உள்ளது. நல்ல குணத்தோடு வாழ்வதில் வழிகாட்டல் உள்ளது. இறுதி நபிகளார் போதித்த உன்னத மார்க்கம் இஸ்லாம் மேலும் பல போதனைகளை நமக்கு வழங்குகிறது. இன்று உலகிலே உறவுகள், சொந்த பந்தங்கள் என்றாலே முகம் சுளிக்கும் இக்காலகட்டத்தில் நாம் வாழ்ந்து வருகிறோம். குடும்பங்களுக்கு மத்தியில் ஒற்றுமை இல்லாமல் போனதால் பல குடும்பங்கள் சின்னாம் பின்னாமாக சிதைய கிடக்கிறது. குடும்ப உறவுகளின் மூலமாக பல சங்கட்டங்களும் பிரச்சனைகளும் வந்தாலும் யார் உறவுகளோடு சேர்ந்து வாழ்கிறாரோ அவரே சுவனம் புகுவார் என இறுதி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் கூ- கூறியுள்ளார்கள். ஆனால் இன்றைய இஸ்லாமியர்களின் நிலை என்ன? கண்ணியமானவர்களே, உன்னை வெட்டி வாழ்பவனிடம் ஒட்டி வாழ், உனக்கு தீங்கு செய்தவனை மன்னித்து விடு, உனக்கு தீங்கிழைத்தவனுக்கும் நன்மையே செய் என இறுதி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உன்னத மார்க்கத்தின்படி நமக்கு வழிகாட்டுகின்றார்கள். ஆகவே பெரியோர்களே, பெற்றோர்களே, தாய்மார்களே, என் மனித சமுதாயமே, உணர்ந்து கொள்ளுங்கள். நம் உயிரினும் மேலான இறுதி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் அனைத்து மக்களுக்கும் வழிகாட்டியாக உள்ளார்கள். அவர்களின் வாழ்வே நம் உயிர் மூச்சு, அவர்களின் பேச்சே வாழ்வின் பேச்சு என்பதை உணர்ந்து வா- இறுதி மூச்சு வரை வாழ்வாங்கு வல்ல வா வல் வல்ல இறைவன் அல்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
அலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பாரக்கல்லாஹ்.